ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 11th டே. இன்றைக்கி காலையில் கொஞ்சம் சீக்கிரமே எந்திரிச்சு எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. பூஜை ஷெல்ஃபும் வந்து நைட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பிரசாதம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் தான் வச்சேன். நேற்றுக்கு சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வரையில் ஆப்பிள் வாங்கிட்டு வந்தேன். சரி இன்றைக்கி அதுவே பிரசாதமாக வச்சிடலான்னு சொல்லிட்டு சாம்பிராணி சூடம் எல்லாம் காமிச்சிட்டு கந்த சஷ்டியும் வந்து படித்து முடிச்சாச்சு. 5 மணிக்கு முன்னாடியே வந்துட்டு சாமி கும்பிட்டே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். என்னோடய இன்னொரு சேனலுக்கு வந்துட்டு வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் ஒரு 6 o'clock மேலே ஒரு Walking போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி 6:30 வரைக்கும் போயிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து பசங்களுக்கு ஹாஃப் டே தான். ஹாஃப் டேனால் 11:30க்கெல்லாம் வீட்டுக்கே வந்துடுவாங்க. அதனால் டிஃபன் மட்டும் காலையில் சாப்பிட கொடுத்தா போதும், மதியத்துக்கு வீட்டுக்கே வந்துடுவாங்க. நைட்டு பிணைஞ்ச மாவு இருந்தது. சரி இன்றைக்கி பூரி போட்டுடலான்னு சொல்லிட்டு பூரி போட்டுட்டு கொள்ளு பருப்பு வந்து எப்போவுமே சாட்டர்டே கொள்ளு பருப்பு தான் போடுவோம் எங்கள் வீட்டில். ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொள்ளு போடுவோம். மழைக்கும் வந்துட்டு நல்லா காரமாக செய்யலான்னு சொல்லிட்டு கொள்ளு போட்டு வேக வச்சுருக்கேன். தண்ணி, மஞ்சத்தூள், எண்ணெய் போட்டு ஒரு 3 சவுண்டு விட்டு வேக வச்சாச்சு. பூண்டெல்லாம் போட்டு இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா வந்துட்டு பன்னீர் கிரேவிக்காக ரெடி பண்ணியிருக்கேன். வெங்காயம் தக்காளி வணக்கி விட்டுட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறம் வந்துட்டு மல்லித்தூள் எல்லாமே போட்டு கலந்து விட்டுட்டு கடைசியாக தேங்காயும் கொஞ்சம் பொடி முந்திரியும் வந்துட்டு ஊற வச்சது அரைச்சி பேஸ்ட்டாட்டம் ஊற்றியாச்சு திக்னஸ்க்காக. மிக்சி ஜாரையும் வந்து கழுவி தண்ணி ஊற்றி காரம் உப்பு எல்லாமே பார்த்தாச்சு. இது வந்து ஃப்ரோசன் பன்னீர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே வெளியில் எடுத்து வச்சு உதுத்து போட்டுட்டேன். இல்லைன்னா வந்துட்டு பன்னீருக்கு சண்டை கட்டிக்குவாங்க 3 பேருமே. அதனால் உதுத்து போட்டோம்னா அப்படியே குழம்போடு வந்துட்டு எடுத்து சாப்பிட்ருவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே உதுத்து போட்டால் கிரேவியும் வந்து கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அப்போ கடைசியாக இறக்கையில் பட்டர் வந்து ஒரு ஸ்பூன் கட்டாக மட்டும் போட்டு இறக்குனா அந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். எங்கள் பசங்களுக்கு அந்த ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா இறக்குன வந்தையுமே வந்துட்டு பூரி போட்டு எடுத்துட்டேன். மணி 7:50 கிட்ட ஆயிடுச்சு. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் அளவாக ஒரு 10 பூரிக்குள்ளே தேய்ச்சிருந்தேன். அப்போ ஃபஸ்ட்டு ஒன் வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்த பூரி எல்லாமே புஃப் புஃப்னு வந்துடுச்சு. கேக்கிலேயே புஃப்பு பூரி வேணும் அப்படின்னு தான் கேட்பாங்க எங்கள் பசங்க எல்லாருமே. ஒருத்தன் வந்து சாப்பிட வந்துட்டான், இன்னொருத்தன் வந்துட்டு இன்னும் வரல, லேட் பண்ணிகிட்ருக்கான். எப்போவுமே பெரியவன் தான் சீக்கிரம் வந்துடுவான், சின்னவன் லேட் பண்ணுவான். இன்றைக்கி பார்த்தா ஆப்போசிட்டாக இருக்குது. கொள்ளுப்பருப்பு வேக வச்சோம்ல, அது வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா, கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். அடுத்தது பருப்பு வேக வச்சதுக்குள்ளே தக்காளியும் போட்டிருந்தோம். அந்த தக்காளி எடுத்து இப்படி நசுக்கி விட்டுட்டு உப்பும் போட்டு அந்த தாளித்த வெங்காயத்தை எல்லாமே வேக வச்ச பருப்பு கூட கொட்டி கொதிக்க வச்சா போதும். ஆனால் வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு சவுண்டு விட்டு எடுத்துருவேன். ஏன்னா தக்காளி வெங்காயம் எல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும் அப்படிங்கிறக்காக சவுண்டு வந்துட்டுருக்குது. அந்த பருப்பு வேகிறங்குள்ளே பார்த்திங்கன்னா சேனைக்கிழங்கு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சு. வேக வைக்கிறதுக்கு ஒரு துண்டு புளி போடணும். புளி வந்து கரைச்சி வச்சிட்டங்காட்டிக்கு ஒரு 2 கரண்டி அளவுக்கு புளி தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு அதை ஒரு பக்கம் வேக வச்சிடலாம். இப்போ சவுண்டு வந்தாச்சு. இதுலேயும் வந்து ஒரு துண்டு புளி போட்டு அரைப்பாங்க. நான் வந்து புளி தண்ணி தான் ஊற்றுவேன். ஏன்னா அந்த புளியில் தொப்பை தொப்பை அந்த மாதிரி இருக்கையில் அரைச்சோம்னா சாப்பிடையில மண்ணு மண்ணாக வருதுன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அதனால் வந்துட்டு நான் கரைச்சி வச்ச வடித்து வச்ச புளி தண்ணியே ஊற்றிடுவேன். ஒரு சைடு பார்த்திங்கன்னா சேனைக்கிழங்கும் வெந்துட்டுருக்குது. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வெந்ததுன்னா போதும். அதுங்குள்ளே அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். தேங்காய் ஒரு 2-3 பல், ஒரு பெரிய வெங்காயம், சோம்பு, பட்டை, கிராம்பு இது எல்லாமே வந்துட்டு ட்ரையாக அரைச்சிக்கலாம். அதுங்குள்ளே பார்த்தோம்னா கொள்ளு பருப்பும் வந்துட்டு ஆட்டி எடுத்தாச்சு. மிக்சர் கிரைண்டரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்தால் அந்த போல் பேஸ்ட்டாட்டம் வந்துடும். அதை நம்ம வேக வச்சு சேனைக்கிழங்கு வந்து வடிச்சிட்டு எண்ணெயில் வந்து ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ண இஷ்டம் இல்லாதவங்க சும்மா அப்படியே கூட போட்டுக்கலாம். ஃப்ரை பண்ணால் தான் வந்து அந்த கல்யாண வீட்டில் வர மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி டேஸ்ட்டோடு வரும். இன்னொரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை, கடுகு இதெல்லாமே போட்டு வதக்கிட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு அப்போதைக்கு இருந்து தட்டி போட்டிங்கன்னா இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சு சேனக்கிழங்கையும் வந்துட்டு நல்லா வந்து மசாலா பிளெண்ட் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். இல்லை இந்த ட்ரையாகவே வந்துட்டு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றவங்க அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சு நீங்கள் இது பண்ணி விட்டுடலாம். இந்த டைமில் உப்பு வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, ஏன்னா வேக வைக்கையில் போட்டது தான். அதனால் லைட்டாக மட்டும் உப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய், வெங்காயம், சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருப்போம்ல, அதையும் போட்டு நல்லா பெசரி விட்டுட்டோம்னா இது போல் நல்லா டேஸ்டியாக வாசனையாக இருக்குது. இப்போவே நல்லா சுட சுட இருக்குது. தயிர் சாதம், ரச சாதம்க்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாமே வேலை முடிஞ்சிடுச்சு. பசங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த பாத்திரம் கழுவுற வேலை எல்லாமே இருக்குது. பாப்பாவும் ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுட்டு எங்கள் கொழுந்தனார் வந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவர் கூட விளையாட ஆரம்பிச்சிட்டா. சரி, நம்மளுக்கு ஒரு 2 டேஸ் வந்து ஃப்ரீ. அவர் வந்தாருனாலே வந்துட்டு எங்கள் பாப்பா என்னை தொந்தரவு பண்ண மாட்டா, அவங்க கூட விளையாடிட்டுருப்பா. அதனால் வந்துட்டு மற்ற வேலையெல்லாம் பார்ப்போம்னு சொல்லிட்டு பாத்திரமெல்லாம் கழுவிட்டுருக்கிறேன். இதோட இன்றைக்கி விலாக் வந்து முடியுது. ஈவினிங் வந்து விலாக் வந்து ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for watching.